ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ பெரும்பாலும் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டு பர்சனல் லோனு வாங்கினவங்க அந்த ஸ்பாட் விசிட்டுக்காக வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டு வராங்க சார், அவங்க நேரங்காலம் தெரியாமல் வர்றாங்க, கேட்டாக்கா எங்களை சொல்லிக்காம கொள்ளிக்காம வந்துடுறாங்க சார், நாங்கள் போகிற இடத்துக்குலாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றாங்க. முதல்ல பல பேர் வந்து பல விதமான குறைகளை சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஸ்பாட் விசிட்டு, அதாவது ஒரு நபர் வந்து credit card, personal loan, business loan எதையாவது ஒன்று வாங்கியிருக்காரு. இப்போ வந்து அந்த கலெக்ஷன் ரெக்கவரி ஏஜென்ட் அவரோட இடத்துக்கு போக விசில் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. இது வந்து எந்தெந்த இடத்துக்கு போகணும் போகக்கூடாது, முதல்ல ஆர்பிஐ தெளிவான ஒரு கைட்லைன் போட்டு தான் கொடுத்துருக்கு. இந்த கடன் கொடுக்குறவங்கள பற்றி அப்போவே தெரிஞ்சுதான் இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்பாட் விசிட் அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், அதாவது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே ஃபோன் பண்ணணும் அப்படின்னு. அதாவது மார்னிங் செவன் டு ஈவினிங் செவன்குள்ளே தான் ஃபோன் பண்ணணும். அதே போல் நேஷ்னல் ஹாலிடே அப்புறம் ஸ்டேட் ஹாலிடே அந்த டைமில் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது. ஸோ இது ஆர்பிஐல தெளிவாக சொல்லியிருக்க ஒரு நாம்ஸ். இதுதான் வந்து மெயினாக அவங்க சொல்லியிருக்கிறது. அந்த கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா R B Reserve Bank of India கொடுத்துருக்கிற இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ஒரு சர்க்குலரில் அவங்க க்ளீன் அமைச்சிருக்காங்க. ஆர்பிஐக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு N B F C, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி, இவங்க எல்லாருமே வந்து இதை ப ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றது. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பாட் விசிட்னு ஒரு டேர்ம் இருக்கு, பட் அதில் கொடுத்துருக்க கண்டிஷன்ஸு அதுதான் மெயின். நிறைய பேருக்கு என்ன சொல்றாங்கன்னா, எடுத்த உடனே ஃபோனில் கேட்ட உடனே இந்த மாதிரிங்க நீங்கள் இந்த டைமில் ஃபோன் பண்ணக்கூடாது, நேஷனல் ஹாலிடேன்னு சொன்னால் ஆர்பிஐ ரூல்ஸ்னா சார் ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் லோ லோன் கட்டணும், அது உங்களுக்கு தெரியுமான்ற ஒரு கேள்வி வந்து போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன். இருக்கிறதுலையே கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க அடி முட்டாளுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரே ஒரு இது போதும். இந்த லோன் ரெக்கவரி ஏஜென்ட்டு, இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க எல்லாமே அடி முட்டாளுங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சும்மா வந்து இந்த ஒரு ஆட்டு மந்தையில போற ஒரு மந்தம் மாதிரி சும்மா அது சொன்ன வேலையை செஞ்சுட்டு போற வாரம் தான். ஒரே கேள்வி தான் திருப்பி கேட்கணும், திரும்பி திரும்பி அதே கேள்வி தான் கேட்கணும். ரெண்டுத்துக்கும் ஒரு அர்த்தம் தானே, ஒரே கேள்வி தான். எப்போ கட்டுவீங்க எப்போ கட்டுவீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு படத்துல கூட ஒரு இந்த மாதிரி வசனம் ஒன்று வரும், எப்போ வீட்டுக்கு வருவீங்க எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு சொல்லிட்டு இந்த மைனா படத்துல அந்த ஒரு போலீஸ் கேரக்டர் வந்து அவங்க ஒய்ஃப் கேட்கும். ரொம்ப நேரம் இந்த கேள்வி தான் கேட்பாங்க தவிர அவன் சொல்றதை காது கொடுத்தே கேட்கும். அந்த மாதிரி தான் இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டும் டெலிகாலிங் ஏஜென்ட்டும் சரி, இந்த ரெக்கவரி வீட்டுக்கு வர்ற ஏஜென்ட்டும் சரி, சரி எப்போ வரணும் அந்த கேள்வி தான் கேட்பாங்க, இல்லைன்னா எப்போ கட்டுவீங்க இந்த கேள்வி தான் கேட்பாங்க.
இப்போ SPOT VISITன்னு சொல்கிறாங்க. இப்போ லோன் வாங்கியிருக்கிறவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கண்ணியத்தை காப்பாற்றணும். அதே சமயம் அவருக்கு எந்த மாதிரியான விசிட் அவர் போய் பார்க்கலாம் வங்கியில் கடன் கொடுத்தவங்க. பட் எந்த லோன்றதை அவங்க சொல்லலை. பட் வங்கி ரெக்கவரி ஏஜென்ட் எப்படி பண்ணணும்னா ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா SPOT VISIT பண்ணுறதுக்கு முன்னாடி confirm to the visit, visit பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதாவது இந்த மாதிரி இந்த டைமுக்கு நான் வரலாமான்னு கேட்டுக்கணும். அதே போல் அவங்க பேசுனதை வந்து ரெக்கார்டட் வாய்ஸில் வச்சிருக்கணும். அப்புறம் எத்தனை நபர்கள் வர்றாங்க அப்படின்றத அவங்க முன்கூட்டியே சொல்லிடணும். ஆ எந்த இடத்துல வந்து சந்திக்கணும் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிக்கணும். இவங்க தான் கேட்கணும், ஆபீஸா இல்லை வீடா இல்லை ஒரு பொது இடமா, ஏதோ ஒரு இடத்துல சந்திக்கிற இடம் கொடுத்தா அந்த இடத்துல தான் சந்திக்கணுமே தவிர இஷ்டப்படிக்கே அவங்க வேலை செய்கிற இடம், அவங்க ஆஃபீஸு, அவங்க வீடு, அவங்களோட சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் இடம், அவங்க ஃப்ரெண்டு வீடு, இங்கெல்லாம் போகிறதுக்கான எந்த அதிகாரமும் ரெக்கவரி ஏஜென்ட்டுக்கோ கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கோ கிடையவே கிடையாது. அதே போல் அத்தாரைஸ்டு பேங்கோட ஐடி கார்டை வச்சிருக்கணும். புரியுதுங்களா? இந்த ஐடி கார்டு வந்து நிச்சயமா ஒரு ஒரு இடத்துக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வர கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு யாருமே வந்து ஐடி கார்டை வச்சுக்கிறது இல்லை. இதுக்கு என்ன ப்ராப்ளம்னா, கலெக்ஷனுக்கு வேலைக்கு வர்றவங்க வந்து அந்த ஐடி கார்டு கொடுக்கறதுக்குள்ள வேலை விட்டு போயிடுறாங்க. நிறைய அப்படிதான் நடக்குது. இங்க கலெக்ஷன் வர்றாங்கன்னா பத்து நாள் பாக்குறாங்க, உங்களுக்கு இந்த கலெக்ஷன் சரிப்பட்டு வரல, எந்த பேங்க்ல எவனுமே லோன் கட்ட மாட்டேங்கிறாங்கன்னா அடுத்த ஒரு லீடு கிடைச்சோன்னே அதுக்கு ஓடிடுறாங்க. ஸோ அந்த பேங்க் விட்டு பேங்க் தாவிட்டே இருக்கிறதுனால ஒரு டிபார்ட்மெண்ட்டை நிரந்தரமா இருக்கிற ஆள் கிடையாது இவங்கெல்லாம். ஏன்னா இது ஒரு அரசு வேலை கிடையாது, இது ஒரு தற்காலிக பணி தான். அதுவும் கமிஷன் பேசிஸ்ல உங்களுக்கு பணியே தவிர மாதாந்திர சம்பளம்லாம் கிடையாது. இவ்வளவு வசூல் பண்ணி கொடுத்தா இவ்வளவு கமிஷன்ற பேசிஸ்ல தான் இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் ஒர்க் பண்றாங்க, ஏஜென்சி ஒர்க் பண்ணுது. இதுல பேங்க்ல இருக்கிற பேங்க்கும் வச்சிருக்காங்க, ரெக்கவரி ஏஜென்ட் தனியா வச்சிருக்காங்க. அது பேங்க்ல வேலை செய்யற ஸ்டாஃப் கூட இருக்கிறாங்க. பட் யாராக இருந்தாலும் சரி, பண வசூல்னு வந்துட்டாலே அவங்ககிட்ட ஒரு அத்தாரைஸ்டு கார்டு கண்டிப்பா இருக்கணும். அதே போல இவங்க வந்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு உண்டான அத்தாரிட்டியை கொடுத்துருக்கு வங்கின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வச்சிருக்கணும். அந்த லெட்டரோட காப்பியில வந்து தெளிவா வந்து அந்த வங்கியோட வெப்சைட் இருக்கணும், நம்பர் வெப்சைட்டோட அந்த டீட்டெயில் இருக்கணும். அதே போல அந்த வங்கியோட டெலிஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்கணும். அந்த லோனோட நம்பர் இருக்கணும், யார் வாங்கியிருக்காங்க எல்லா டீட்டெயிலும் இருக்கு. அந்த அந்த காப்பியோட சேர்த்து இந்த வசூல் பண்றதுக்கான அதிகாரம் இருக்குன்னு ஒரு காப்பியும் வைக்கணும்னு தான் ஆர்பிஐ சொல்லியிருக்கு. இது வரைக்கும் சரி எந்த ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டும் அப்படி ஒரு காப்பியை காட்டினாதான் தெரியல. இதெல்லாம் தான் R B I rules, Reserve Bank of India வங்கியில கலெக்ஷன் பண்றதுக்கான கொடுக்கப்பட்ட ரூல்ஸ். SPOT VISITங்கிறதுக்கு இவ்வளோ டேர்ம்ஸும் இருக்கு. ஆனா இதுக்கு வந்து எதுவுமே ஆர்பிஐன்னு ஒன்று இருக்கிறதே வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு தெரியாது. சில பேருக்கு தெரியும், அது ஏதோ இது போல ஒரு பேங்க் தான் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எடுத்த உடனே அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, லோன் ஏன் கட்டல சார்னா, ஏன் சார் இன்னைக்கு ஃபோன் பண்றீங்க, இன்னைக்கு தான் நேஷனல் ஹாலிடே ஆச்சு, இன்னைக்கு லீவ் ஆச்சு, மே தினத்துக்கு அப்படி தான் ஃபோன் பண்ண. அதுக்கு வந்து அவன் சொல்றான், சார் ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் நீங்க லோன் வந்து கட்டக்கூடாது, ஃபோன் பண்ணக்கூடாது சொல்றீங்க, ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் நீங்க வந்து பணம் கரெக்டாக கட்டிட்டீங்களா, இந்தந்த கேட்டு டேரெக்டாக கட்டணும், ஆர்பிஐ ரூல்ஸ் போட்டிருக்குது அப்படிங்கிறான். அதாவது ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து பேங்க்கை தான் வந்து நிர்வாகம் பண்ணணும்.
பேங்கை நிர்வாகம் பண்ணுறது தான், பேங்க் ஒழுங்கா இருக்குதா மானிட்டர் பண்ணுறது தான் ஆர்பிஐயோட வேலையை தவிர, ஓ பணம் கொடுத்தவங்க ஒவ்வொருத்தரும் பணம் கொடுக்குதா இல்லைன்னு கண்காணிக்கிற வேலை ஆர்பிஐயோடதே கிடையாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வேலை என்னன்றதே அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு தெரியல. இது ஒரு அப்பாவித்தனம்னு சொல்றதா இல்லை இவங்களை எப்படி ட்ரைன் பண்ணியிருக்கிறாங்க? ஆர்பிஐ ரூல்ஸ் எல்லாம் சொல்லி, அதாவது ஆர்பிஐன்னு ஒன்று இருக்கிறதே தெரியல. கேட்டாக்கா எங்களை மாதிரி ஆர்பிஐ பேங்க்காரன் சொல்றேன்னா ஆர்பிஐன்னு ஒரு பேங்க் தான் சொல்றான், அவன் வாதாடுறான். ஸோ அவங்ககிட்ட வாதாடி நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை சொன்னாலும் அவங்க எடுத்துக்க போறதும் கிடையாது. ஸ்பாட் விசிட்டுங்கிறது இவங்களா முடிவு பண்ணிக்கிறாங்க. அதாவது ஃபோன் எடுக்கலன்னா அவங்க ஆஃபீஸ் காலில் போயிடுறாங்க. நாங்கள் ஃபோன் பண்ண நீங்கள் எடுக்கல, நேரில் வந்தோம். இது ஒரு தவறான ஒரு உதாரணம். இதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் வங்கி எம்ப்ளாயாக இருந்தால் நீங்கள் பேங்கிங் ஆம்புட்ஸ்மேன்ட்ட புகார் கூட பண்ணலாம். ஆனால் அவங்க வங்கியில் இருக்க தற்காலிக பணியாளர்கள் அவர்கள் எப்படி வந்து அரசாங்கம் தற்காலிக பணியாளர்களை வேலைக்கு வைக்கிறாங்களோ அந்த மாதிரி பேங்க் ஒரு தற்காலிக பணியாளர் தான் வச்சிருக்காங்க. அவங்க மேலே எந்த ஃபைல் ஃபைலிங் பண்ணாலும் அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க ஈஸியாக. Easily they they are escape from the clutches of the law. சீக்கிரமாக எஸ்கேப் ஆயிடுறாங்க, சட்டத்தின் பிடியிலேருந்து ஓடி போயிடுறாங்க. ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா தேடி போகிறோம், இந்த மாதிரி பிரச்சனை போலீஸே எஃப்ஐஆர் போட்டு போகுது. போ போய் பார்த்தோன்னா இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா லாட்ஜில் தங்கியிருக்காப்புல, இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டான். கொடுத்த நம்பர் கம்பெனியில் கொடுத்த நம்பருங்கிறான், ஐடி கார்டு கம்பெனி கொடுத்தது, அட்ரஸ் அதில் இல்லை, எந்த வெரிஃபிகேஷனும் பண்ணல. எப்படி போய் பிடிப்பீங்க? ஒரு எந்த ஒரு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாதவங்களாம் வங்கியில் வேலை செய்ய வேண்டிய நிலைமையில இன்னைக்கு இருக்கு. அந்த மாதிரி தான் வங்கி கலெக்ஷன் ஏஜென்ட்டை வச்சுக்கிறாங்க. ஒரு பத்து நாள் வேலை பார்த்தா கூட அடுத்து போயிட்டு அடுத்த ஆள் வச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து கலெக்ஷனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது இவனை ப்ரொஃபைல் பார்க்குறாங்க, இவன் எத்தனை பேங்க்ல வேலை பார்த்துருக்கான், எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கான்ற டீட்டெயிலாக வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு தான் அவங்க ப்ரொஃபைலில் வேலையை கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்பாட் விசிட் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பாட் விசிட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெளிவாக கொடுத்துருக்கு. எத்தனை மணிக்கு போகணும், யாரை மீட் பண்ணணும், எந்த இடத்துல மீட் பண்ணணும், அதுக்கு என்ன அப்பாயின்மெண்ட் வாங்கணும், எப்படி பேசணுன்றதான் தெளிவாக சொல்லியிருக்கு. இதுக்கு இதை வந்து கிளைண்ட், அதாவது இந்த பணம் வாங்கியிருக்கக்கூடிய அந்த கஸ்டமரோட எந்த விதமான இன்னல்கள் பிரச்சனைக்கு ஏற்பட்டால் அவங்க ஏதாவது பாதிப்புக்குள்ளான அது முழு பொறுப்பை வந்து இந்த வங்கி ரெக்கவரி ஏஜென்ட் தான் ஏற்றுக்கணுன்றதும் அது ஒரு கண்டிஷன் தான். இந்த மாதிரி இந்த ஒரு ஆர்டர் வந்து இந்த ஒரு சர்க்குலர் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்டிபிஎஸ்சிக்கா எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடியே போடப்பட்டதா இன்னும் அமலில் இருக்கு. இப்படி தான் வந்து rules and norms and regulations இருக்கணுன்றது ஆர்பிஐயோட norms and regulation ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வர்ற கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. நீ வேணா இப்போ ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கிறான். ஸோ ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் பண்ணுற நாம்ஸ் ஆர்பிஐ ஆர்பிஐ பற்றியே ஒன்றும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றியே ஒன்றும் தெரியல, அதில் கம்ப்ளைண்ட் ப்ரொசீஜரை பற்றி எப்படி தெரிய போகுது? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நீங்கள் பேங்கிங் ஆம்புட்ஸ்மேன் அதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் விரிவாக நான் சொல்லியிருக்கேன் ஒரு பதிவில் நான் சொல்கிறேன். உங்களால் எப்படி ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.